ரெடியா அட்சியா?
ரெடி Thargini, ரெடி.
அட்சியா பரதநாட்டியத்துக்கு ரெடி.
அச்சா.
ஆரம்பமாக அந்த மாமியும் மருமக்களும். வணக்கம் தர்ஜினி, வாருங்கள்.
இனி உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 27/9/2024, திருவள்ளுவர் ஆண்டு 2055, புரட்டாதி 11ஆம் நாள், துறைசார் வளர்ச்சி ஆண்டு 2024, பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் என்ற செப்டம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய குறள்: அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம் என்ற திருக்குறளுடனும், இன்றைய பழமொழி சுட்ட சட்டி அறியுமா சுவையை என்ற பழமொழியுடனும் உங்களுடன் இணைய வருகிறது மாமிக்களும் நாங்களும். எல்லாருக்கும் உற்சாகமான வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சுட்ட சட்டி என்ன சொன்னீங்க? சுட்ட சட்டி சுவை அறியுமா?
சுட்ட சட்டி அறியுமா சுவையை.
சுவையை உண்மைதானே? நான் பாவம் அது சமைச்சு கொடுக்கும், அதே சாப்பிடாது.
நன்றி. ஆம், உண்மை உண்மை. நன்றி. இணைந்திருக்கிற எல்லோரையும் உற்சாகமாய் வரவேற்றபடி தரணிகா நேரம் பார்க்கறதுக்கு ரெடி. அட்சயாவும் நகலும் இணைந்து விடுவார்கள். முதலில் 2 நிமிடம் தமிழோட கதைத்த பின்பு நாங்கள் வாணிமாமி என்னுடைய விளையாட்டுக்கும் போகலாம். அது இலகுவான கேள்விகள் நிச்சயம் உங்களுக்காக வச்சிருப்பேன்.